சட்டமன்றத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, இதற்கிடையில கொஞ்ச காலம் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்திலும் சரி, அதேபோல் இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சட்டமன்றம் நடக்கிற போதெல்லாம் நூத்தி பத்துங்கிற விதியை பயன்படுத்தி பல கோடிக்கு திட்டங்களை தொடர்ந்து அறிவிச்சிருக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று நடந்திருக்கிறதா? மறைந்த எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கு சென்று கொண்டாடினீங்க. தவறுன்னு சொல்லல, கொண்டாடுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை அது. ஆக அரசு பணத்தை செலவு செஞ்சு, மக்களுடைய வரி பணத்தை செலவு செஞ்சு அந்த விழாவை நடத்தினீங்க. நான் அதை கூட விமர்சனம் செய்ய தயாராக இல்லை. ஆனால் ஒவ்வொரு விழாவிலையும் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில முதலமைச்சர் பல கோடி ரூபாய்க்கு திட்டங்களை வாக்குறுதிகளாக உறுதிமொழிகளாக வழங்கினீங்களா? இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? இந்த லட்சணத்தில் இப்போது வெளிநாட்டுக்கு எதற்கு முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா, அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா? ஆக இந்த நிலையிலே தான் நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தமிழகத்தை பற்றி கிஞ்சிற்றும் கவலைப்படாத ஆட்சியில் இருந்தால் போதும். மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி நமக்கு பக்கபலமாக இருக்கிறது. எதை செய்தாலும் கேட்க மாட்டார்கள். காரணம், அவர்கள் எதை செய்தாலும் நாம் கேட்காமல் இருக்கிறோம். தமிழகத்துடைய உரிமை பறிக்கப்படுகிற நேரங்களில் கூட அதை பற்றி நாம் கவலைப்படாமல் இருக்கிறோம். எனவே நாம் எதை செய்தாலும் அவர்கள் கிஞ்சிற்றும் கவலைப்பட மாட்டார்கள். ஆகவே அடிக்கிற அடி கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். ஆக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கக்கூடிய நிலையில ஒரு ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இதோ இங்கே சிலையாக
உலகின் கவனத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்க அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ, சிக்காகோ மாநகரங்களுக்கு நான் செல்கிறேன். ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக விவரங்கள் திரும்பி வரும்போது உங்களுக்கு நான் நிச்சயம் தெரிவிப்பேன். அமெரிக்க வாழ் தமிழர்களை சந்திக்க இருக்கிறேன். உங்க எல்லோருடைய வாழ்த்துக்களோடும் இந்த பயணம் நிச்சயமா வெற்றிகரமானதாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலீட்டை ஈர்ப்பதற்காக மகிழ்ச்சியோடு போறேன், உறுதியோடு போறேன்.